ஹாய் கைஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தான் மாஸ்டர் சிக்கன். இன்றைக்கி ஒரு புது இயரிங் அப்ளிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறேன். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். லிங்க் ஓப்பன் பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணோன்னே இந்த மாதிரி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா enter the phone number, enter password, enter confirm password, அப்புறம் வித்ட்ரா பாஸ்வேர்டு போட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்டர் பண்ணோன்னே லாகின் பேஜ் ஓப்பன் ஆகும். லாகின் பண்ணோன்னே இந்த மாதிரி தான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் ஒன்று வரும் காமிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது ஓகே பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ரீசார்ஜ், வித்ட்ரா, அப்புறம் டேர்ம்ஸ் அண்ட் டவுன்லோடு. ரீசார்ஜ் ஆப்ஷனில் போய்ட்டு ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. வித்ட்ரா ஆப்ஷனில் மினிமம் அமௌண்ட் வந்தோடனே வித்ட்ரா பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து டவுன்லோடு, இந்த ஆப்பை வந்து டவுன்லோடு பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா பிளான் ஒன்று இருக்கு பாருங்கள். அதை வந்து 520 ரூபா பார்த்தீங்கன்னா டெய்லியும் பார்த்தீங்கன்னா 120 ரூபா கொடுத்துட்ருக்குறாங்க. அப்புறம் 1870 ரூபா பார்த்தீங்கன்னா டெய்லியும் பார்த்தீங்கன்னா 430 ரூபா. அப்புறம் பிளான் 3 பார்த்தீங்கன்னா 4980 ரூபா கொடுத்து போட்டிங்கன்னா 1170 ரூபா டெய்லியும். அப்புறம் பிளான் 4 பார்த்தீங்கன்னா 14,650 ரூபா போட்டிங்கன்னா 3390 ரூபா டெய்லியும். அப்புறம் 28,620 ரூபா போட்டிங்கன்னா 6800 ரூபா டெய்லியும். எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமே 56 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. பேமெண்ட் எல்லாம் வெரிஃபைடாக இருக்குது, எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது மூலமும் டீம் கமிஷனும் கொடுக்குறாங்க. ரெஃபர் பண்ணுறது மூலமாகவும் கமிஷனும் கொடுக்குறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கோங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கு கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணி லாகின் பண்ணி நீங்களும் ஏர்ன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம டெலிகிராம் சேனல்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது அஃபிஷியல் டெலிகிராம் குரூப் இருக்குது, போயிட்டு அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அவங்க யார் யார் வித்ட்ரா பண்ணுறாங்க எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்கும்.